போர் விமானமும் முழுமையான பரிசோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டிருந்தது. ஆனால் அந்த காட்சிகளை பார்க்கும் பொழுது அது முழுமையாக கட்டுப்பாட்டை இழந்திருக்கிறது என்பதான தகவல் தான் கிடைத்திருக்கின்றது. இது அங்கிருந்த பார்வையாளர்கள் அவர்களது செல்போன்களில் பதிவு செய்த வீடியோ காட்சியாகத்தான் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. உலகம் முழுவதிலும் இருந்து பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த செய்தி நிறுவனங்கள் அந்த துபாய் கண்காட்சிக்காக வந்திருக்கிறார்கள். எனவே இந்த ஒரு செய்தி என்பது தற்பொழுது உலகம் முழுவதும் பரவி இருக்கிறது. முக்கியமான அனைத்து தொலைக்காட்சி ஊடகங்களும் இது சம்பந்தமான செய்திகளை வெளியிட்டு வருகிறார்கள். இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் இந்த விமான கண்காட்சி என்பது துபாயில் கடந்த பதினேழாம் தேதியிலிருந்து நடைபெற்று வருகிறது. இந்த கண்காட்சியில உலக நாடுகளிலிருந்து விமானங்கள் மற்றும் தளவாட உற்பத்தி நிறுவனங்கள் சுமார் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் பங்கேற்று அவங்களுடைய உருவாக்கத்தை, அவங்களுடைய தயாரிப்புகளை காட்சிப்படுத்தி வருகிறது. இந்திய விமானப்படையின் சார்பாக தேஜஸ் ரக போர் விமானம் என்பது சாகசத்தில் ஈடுபடுவதோடு இந்தியாவுடைய உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட போர் விமானம் என விமான கண்காட்சியில் அது காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த தினசரி விமான கண்காட்சி நடைபெற்று வரக்கூடிய சூழலில் ஒவ்வொரு நாடுகளும் அந்த சாகசங்களில் ஈடுபடுவார்கள். அதன் மூலமாக அந்தந்த விமானங்களுடைய உறுதித்தன்மை, அது எந்த அளவுக்கு சிறப்புடன் செயல்படக்கூடியது என்பதை அங்கு வந்திருக்கக்கூடிய மற்ற நிறுவனங்களை சேர்ந்தவர்களும் தெரிந்து கொள்ள முடியும். அப்படி தெரிந்து கொள்ளும் பொழுது உடனடியாக ஒப்பந்தங்கள் என்பதும் மேற்கொள்ளப்படும். அந்த வகையில் தான் இந்தியாவின் இந்த உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட இந்த தேஜஸ் போர் விமானம் என்பது அங்கு அந்த சாகசத்தில் ஈடுபடுத்தப்பட்டிருந்த போதுதான் இந்த அசம்பாவித சம்பவம் என்பது ஏற்பட்டிருக்கிறது. இதனுடைய காட்சிகள் அனைத்துமே அங்கு கண்காட்சியை பார்வையிடுவதற்காக வந்திருந்த பார்வையாளர்கள் செல்போனில் பதிவு செய்திருந்தார்கள். அதை ட்விட்டர் உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் பதிவிட அது தற்பொழுது வைரலாக பரவி வருகிறது. செங்குத்தாக அந்த போர் விமானம் சாகசத்தில் ஈடுபட்டிருந்த போது திடீரென கட்டுப்பாட்டை இழந்து அப்படியே தரையை நோக்கி கீழே வள விழ தொடங்கி இருக்கிறது. அப்படி விழ தொடங்கிய உடனேயே அது அதனுடைய ஒட்டுமொத்த கட்டுப்பாடும் இழந்து போய் அடுத்த சில நொடிகளிலேயே தரையில் மிகவும் வேகமாக விழுந்து தீப்பிழம்புகளுடன் அந்த தேஜஸ் விமானம் என்பது முழுமையாக வெடித்து சிதறி இருக்கிறது என்பதை தான் நாம் அதிலிருந்தே பார்க்க முடிகின்றது. துபாயில் நடைபெற்ற இந்த கண்காட்சியில் தேஜஸ் போர் விமானம் விழுந்து நொறுங்கியதற்கான காரணம் குறித்து உயர்மட்ட விசாரணைக்கும் உத்தரவிடப்பட்டிருப்பதாக இந்திய விமானப்படை சார்பாக தகவல்கள் என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த போர் விமானம் இப்படி விழுந்து நொறுங்கியது என்பதையும் இந்திய விமானப்படை உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் துபாயில் இருக்கக்கூடிய இந்த விமான கண்காட்சிகள் நிறுத்தப்பட்டிருந்த இடத்தில் தேஜஸ் போர் விமானத்திலிருந்து எண்ணெய் கசிவுகள் ஏற்பட்டிருக்கிறது என்பது போன்ற புகைப்படங்கள் நேற்றைய தினமே வெளியாகி இருந்தது. அதாவது இந்த போர் விமானத்திலிருந்து எண்ணெய் கசிவு ஆங்காங்கே ஏற்பட்டிருக்கிறது என்பதற்கான புகைப்படங்கள் எல்லாம் வெளியாகி சற்று அது ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்த சூழலில் அடுத்த நாளே இப்படியான ஒரு பெரும் விபத்து என்பது.